என்ன பண்ணணும் அப்படின்னா, மைண்ட் எப்பவுமே ஒரு எங்கேஜ்டா வச்சுக்கணும். ஒரு வேலை காரியமா இருக்கட்டும், கர்த்தரை துதிக்கிற காரியமா இருக்கட்டும். ஆனா நீங்க போகும்போது வரும்போது ஸ்தோத்திரம் பண்ணுங்க, மனசுக்குள்ளேயே பேசுங்க, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு பேசினே இருங்க. தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால், பதினோ பதினோராம் வசனத்துல லாஸ்ட் பகுதி சொல்லுது, அந்த வேலைக்காரன் ஒட்டகத்தெல்லாம் நிறுத்திட்டு தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால், அவனுக்குள்ளேயே சொல்லிக்கிறான், எஜமானாகிய ஆபிரகாமின் தேவன் என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த கர்த்தர், அல்லேலூயா, இன்னைக்கு எனக்கு காரியம் வாய்க்கும்படி செய்யும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க தண்ணி துறவாண்டையில நிக்கிறேன், நான் தண்ணி தாமான்னு கொஞ்சோண்டு கேட்பேன். அந்த பொண்ணு என்ன பண்ணணும், உனக்கு உனக்கும் தரேன், உன் ஒட்டகங்களுக்கும் சேர்த்து வார்க்கிறேன் என்று. இந்த ஆள் போயிட்டு நிக்கிறான். அவன் பாருங்க, ஜெபம் பண்ணும்போது ஏதோ ஒரு பொண்ணை நம்மளுக்கு ஒரு வேலை தந்தாங்கன்னா பாருங்க, நிறைய பேர் வேலையில, அதுவும் ஸ்பெஷலா நூறு நாள் வேலையில ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் வேலை செய்யற இடத்துலயும் எந்த வேலையும் செய்யாம இருக்கணும், சும்மாவே என்ன சொல்றோம், ஓகே அடிச்சுட்டு என்ன பண்ணோம், காசு மட்டும் வந்துடணும். ஆனா வேதம் சொல்லுது, என்னது கிடைக்கும்படி உன் கைக்கு நேர்க்குது எதுவோ அதை உன் முழு பலத்தோடே செய். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, வேலைக்காரர்களே கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உன்னுடைய எஜமானுக்கு கீழ்ப்படி. முகம் தெரியாத ஆளு, வீட்டாருன்னா கூட பரவாயில்ல, முகம் தெரியாத ஒரு வழிபோக்கன். அப்ப இவன் ஜெபம் பண்ணி அவன் கேட்கும் போது, அதனால நீங்க போகிற இடமெல்லாம் ஜெபம் பண்ணுங்க, மனசுக்குள்ள ஜெபம் பண்ணுங்க, உன்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். பாருங்க என்ன மாதிரி ஆன்சர். அவன் அப்படி ஜெபத்தை மனசுல சொல்லினே இருக்கான். அந்த தன்னுடைய எஜமானுக்கு நல்ல குணசாலியான அமைதியான, அல்லேலூயா, மற்றவர்களிடத்துல பண்பாய் பழகுகிற ஒரு பெண்ணை நான் நியமிக்க வேண்டும் என்று நல்ல வேலைக்காரனாய், அல்லேலூயா, அவன் போய் கேட்கிறான் பாருங்க. சொல்லி முடிக்கும் முன்னே என்னாச்சான், இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாயிருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்துக் கொண்டு புறப்பட்டு வந்தாள். அல்லேலூயா. அந்த பெண் மகாரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள். கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமான்னு தான் கேட்டான். அல்லேலூயா. குடிங்கன்னு சொல்லிட்டு வார்த்ததும் அல்லாமல் ஒட்டகங்களுக்கும் சேர்த்து வார்த்தாள். அல்லேலூயா. செய்யற காரியங்கள்ல ஒருவன் உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கர்த்தருடைய ஜெபத்தை எல்லாம் கேட்பார். அல்லேலூயா.